Krishnagiri மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் அருகே மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில் சாலை ஓரத்தில் ராம்நகர் பகுதியைச் சேர்ந்த பார்வதி பூக்கடை வைத்துள்ளார். இவருக்கு கணவர் மற்றும் பிள்ளைகள் யாரும் இல்லை என கூறப்படுகிறது. இவரது கடைக்கு அருகே தேவகி என்ற மூதாட்டி பூக்கடை வைத்திருந்தார். அவர் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்துள்ளார். அவரது கடை இடத்தையும் சேர்த்து பார்வதி பூக்கடை நடத்தி வந்துள்ளார். உயிரிழந்த தேவகியின் மகன் வேல்முருகன் தனது தாய் வைத்திருந்த பூக்கடையின் இடத்தில் தற்போது பூக்கடை நடத்தி வருகிறார். ஆனால் அவருக்கு சிறிய அளவிலான இடமே கிடைத்துள்ளது. அருகில் பூக்கடை நடத்தி வரும் பார்வதியிடம் இருவருக்கும் பூக்கடை வைக்க சமமான இடம் வேண்டும் என கேட்டு வந்ததாகவும், இது சம்பந்தமாக பார்வதிக்கும் வேல்முருகனுக்கும் இடையே அவ்வப்போது சண்டை வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று பூக்கடையில் இடம் பிரிப்பதில் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த தகராறில் ஆத்திரமடைந்த பார்வதி அருகில் உள்ள பெட்ரோல் பங்கு சென்று ஒரு கேனில் பெட்ரோல் வாங்கி வந்து பூக்கடை முன்பு உடலில் ஊற்றிக்கொண்டு தற்கொலை செய்ய முயன்றார். இதனை பார்த்த அருகில் இருந்தவர்கள் அவரை தடுத்து உடலில் தண்ணீரை ஊற்றி அவரை மீட்டுள்ளனர். அப்போது இரண்டு தரப்பை சேர்ந்தவர்களுக்கும் கடு வாக்குவாதமும் ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த ஓசூர் நகர போலீசார் பெட்ரோல் ஊற்றி தற்கொலைக்கு முயற்சி செய்த பார்வதியிடமும் வேல்முருகனிடமும் தீவிர விசாரணை நடத்தினர். அப்பகுதியில் கிடந்த பெட்ரோல் கேனை எடுத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்பட்டது.
என் பேர் பார்வதி. கடை போடு டெய்லியும் சண்டை தான் இங்கே, டெய்லியும் சண்டை. உனக்கு கடை இல்லை,
கடை போடக்கூடாதுன்னு சொல்லலன்னா
கடை உனக்கு போட அந்த போடுறதுக்கு விடுறது இல்லை. கடை உங்களுக்கு இல்லை, நீ எங்கன்னு போ, இடம் எங்களுக்கு விட்டுடான்றது. நான் இருபத்தஞ்சு வருஷமாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். நான் எங்கன்னா போகிறதுக்கு முடியும்? தள்ளிட்டு தள்ளிட்டு கடை இந்த பக்கம் வந்துட்டு பின்னாடி தான் பிரச்சனை வந்தது. கடை கடலை எடுத்து பக்கம் தூக்கி போட்டுட்டு இருக்கிறாங்க. பணம் தம்பி ஒரு மாசமா இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. ஆமாண்ணா. ஆ போய் வாங்கிட்டு வந்தேன். எத்தனை நாள் சண்டைக்கு நிற்கணும்? இருக்கிறதே ஒண்டி தான், யாரும் இல்லை எனக்கு சப்போர்ட்டு. நான் ஒரு வீட்டில் ஒருத்தி தான் இருக்கிறேன். எனக்கு பசங்க எங்கள் புத்தெல்லாம் யாருமே இல்லை. டெய்லி சண்டைக்கு நிற்கிறதுக்கு என்னால் முடியாதுண்ணா. இருபத்தஞ்சு வருஷமா வியாபாரம் பண்ணுறேண்ணா. இங்கே வியாபாரம் பண்ணக்கூடாதுன்றது போகிறோமண்ணா.